வணக்கம் பாஸ்டர், நான் ஸ்ரீலங்காவிலேருந்து தீபிகா பிரியதர்ஷினி பேசுகிறேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் ஜெபத்தை நான் கேட்பேன் யூடியூப்பில். ரொம்ப அருமையாக இருக்குது, அழகாக இருக்குது. நான் ஒரு இந்து சமயத்தில் உள்ள பொண்ணு. உங்கள்கிட்ட ப்ரேயரை கேட்டு கேட்டு என் மனம் மாறி இப்போ நான் கிறிஸ்தவ பிள்ளையாக மாறிட்டேன். அந்த மாற்றத்துக்கு நீங்கள் தான் பாஸ்டர் காரணம். ஒரு நாள் எனக்கு ரொம்ப இடுப்பு வலியாக இருந்துச்சு. அது பல காலமாக இருந்த இடுப்பு வலி சுகமளிக்கிற வல்லமைன்னு நீங்கள் ஒரு ப்ரேயர் செஞ்சுருந்தீங்க. அதை ஜெபத்தை கேட்டு என் இடுப்பு வலி இல்லாமல் போனதுலேருந்து எனக்கு இயேசுக்குள்ளே ஒரு விசுவாசம் வந்துருச்சு. அதில் இருந்து இது வரைக்கும் உங்கள் ப்ரேயரை நான் கேட்குறேன். இப்போ ஒரு 1 இயருக்கு மேலே ஆகுது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகாலை வேளை ஜெபத்தில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்பொழுதும் நாம் ஒருமனப்பட்டு இந்த காலை வேளையிலே நாம் கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்களை அதிகமாய் நேசிக்கிறவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, சாவாமை உள்ளவரே, மரணத்தை ஜெயித்தவரே, இப்பொழுதும் அப்பாவுமை நாங்கள் உயர்த்துகிறோம் சுவாமி. இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. ஆமா ராஜா இயேசுவே, எங்களிடத்தில் நீர் அன்பு வைத்து உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பிதாவுக்கு முன்பதாக ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அல்பாவும் ஒமேகாவுமானவரே, ஆதியும் அந்தமுமானவரே, தொடக்கமும் முடிவுமானவரே, அப்பா பிதாவே, 7 குத்து விளக்குகள் மத்தியில் உலாவுகிறவரே, நிலையெங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சையை கட்டியிருக்கிற மனுஷகுமாரனே, உமக்கு நன்றி அப்பா. ஆமராஜா, உம்முடைய பாதங்கள் உலைக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் உடைவதற்காக நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய சத்தம் பெருவெள்ளத்து இரைச்சலை போலிருப்பதற்காக நன்றி அப்பா. எங்கள் மேல் கிருபை கொண்டவரே, வலது கரத்தில் 7 நட்சத்திரங்களை உடையவரே, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய வாயிலிருந்து இருபுறம் கருக்குள்ள பட்டயம் வெளிப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உம்முடைய முகம் பிரகாசிக்கிற சூரியனை போல இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன்.
நீரே முந்தினவரும் நீரே பிந்தினவருமாயிருக்கிறீர். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன். மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் திறவுகோலை உடையவன் நான் என்று சொன்னீரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. வல்லமையுள்ள தெய்வமே, இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய நாமத்தை உயர்த்தி கொண்டு இருக்கிறேன். என்னோடு கூட சேர்ந்து இணைந்து நிற்கிற ஒவ்வொருவரையும் இப்பொழுதும் தேவ பிரசன்னமும் தேவ மகிமையும் உடைய வல்லமையும் நிரப்புவதாக. அற்புதமான உம்முடைய கரம் இப்பொழுதே ஒவ்வொருவரையும் தொடட்டும் அப்பா. தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளையுடைய உள்ளத்தையும் நிரப்பட்டும் சுவாமி. இதயத்தில் காணப்படக்கூடிய கசப்புகள், வெறுப்புகள் அப்பா, பெருமைகள், எரிச்சல், கோபம் எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும் அப்பா. உம்முடைய சமூகத்தில் வருகிற பொழுது நாங்கள் சிறு குழந்தைகளைப் போல அப்பா உம்மிடத்தில் நாங்கள் வர வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர் சுவாமி. ஆமா ராஜா, உம்மை எப்படி ஒரு குழந்தை தன் தகப்பனை நேசிக்கிறான் அதுபோல உம்மை நாங்கள் நேசிக்க வேண்டும் என்பது உம்முடைய விருப்பம் அப்பா. இந்த காலை வேளையிலும் நாங்கள் உம்மை நேசிக்கிறோம் அப்பா. இந்த காலை வேளையிலும் இயேசுவே உம்மை நாங்கள் நேசிக்கிறோம். உம்முடைய முகத்தை நாங்கள் தேடுகிறோம் அப்பா. அதிகாலையில் எழும்பி உம்முடைய முகத்தை தேடுகிற ஒவ்வொரு முகத்தையும் நீர் பிரகாசிக்க செய்கிறவர் அல்லவா. இப்பொழுதும் அப்பா உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய முகங்களிலும் இப்பொழுதே அது வெளிச்சமாய் பிரகாசிக்கட்டும் சுவாமி. மங்கி எரிகிற திரியை அணையாத என் தெய்வமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளையுடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடிய எல்லா சோர்வுகளும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போக கடவுது. பரிசுத்த ஆவியானவரின் அளவில்லாத வல்லமை ஒவ்வொருவரையும் தொடட்டும் அப்பா. தேவ சமாதானம் ஒவ்வொரு இருதயங்களையும் இப்பொழுது ஆளுகை செய்யட்டும். துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி பிசாசினை சிலுவையில் வெற்றி சிறந்த என் தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. எங்களுக்காக யாவற்றையும் செய்து சிலுவையில் செய்து முடித்தவரே, எஸ் டாடி, நீர் எவ்வளவு நல்லவர். உம்முடைய அற்புதத்திற்காக நன்றி. நீர் இப்பொழுதும் இந்த காலை வேளையிலே செய்ய போகக்கூடிய அதிசயத்திற்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் செய்யும் அற்புதங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை நீர் சாட்சியாக இந்த நாளில் நிறுத்தப் போகிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுது தேவ பிரசன்னம் ஒவ்வொரு இருதயங்களையும் இப்பொழுது நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. வல்லமையுள்ள உம்முடைய நாமம் எப்பொழுதே வல்லமையாய் அது அற்புதங்களை செய்யட்டும், பிசாசுகளை துரத்தட்டும். இயேசுவின் நாமம் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம். வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கும் ஒரே நாமம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கிற இரட்சகருடைய நாமம் மாத்திரமே.
அப்பா பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. உம் நாமம் வாழ்க ராஜா, உம் நாமம் வாழ்க. உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில் இறங்கட்டும் அப்பா. ஜெபிக்கிற இந்த நேரத்தில் தானே தேவ வல்லமை இப்பொழுது இறங்கட்டும் டேடி. எல்லா பொல்லாப்புக்கும் விலக்கி எங்களை பாதுகாக்கக்கூடிய தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தேவ பிரசன்னம் இப்பொழுதே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் அமராஜா. அபிஷேகத்தின் வல்லமை இப்பொழுது இந்த காலை வேளையிலே வாஞ்சையோடு தாகத்தோடு நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்குவதாக. ஒரு புதிய அபிஷேகம், ஒரு புதிய பாஷையை நீர் கொடுப்பீராக. ரிஷலபா ரிமா திகாலப ரிபிரியான் துனதி மசூதா லபான இன்னதிலிக்கி முனாந்தல ஷக்கலிதி அந்துனதி தாஸ்லா மொரிகா லிமோ ஷிக்கிலி ரிபிலியான் குனா திமிலிபிரியான் துனதி. தேவ மகிமையும் வல்லமையும் இப்பொழுது ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. ரிஷாலா தீகலா தீபிலிபிரியாம திக்கனதி அந்துனதி. தேவ வல்லமை ஒவ்வொருவரையும் நிரப்புவதற்காக நன்றி சுவாமி. பரிசுத்த ஆவியானவரின் அளவில்லாத வல்லமை இந்த காலை வேளையிலும் ஒவ்வொருவர் நிரப்புவதற்காக நன்றி அப்பா. கட்டுகளை இந்த காலை வேளையிலே நீர் அறுத்து போடுகிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகட்டும், எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகட்டும் அப்பா. சத்துருக்களை சிதறடிக்க பண்ணுகிற என் தெய்வம் அப்பா, நீங்க உன்னதமான தெய்வமே, உயர்ந்த அடைக்கலத்தில் இருக்கிறவரே அமராஜ, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயங்களில் வாசம் செய்கிறவரே, இப்பொழுதும் நொறுக்கப்பட்ட சூழ்நிலையில் அப்பா உம்முடைய பிள்ளைகளுமே நோக்கி பார்ப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் உள்ளங்கள் தேற்றப்படட்டும். உம்முடைய வார்த்தையின் மூலியமாக நீர் உம்முடைய பிள்ளைகளை தேற்றுகிறீர், பலப்படுத்துகிறீர் சுவாமி. சோர்ந்து போகிறவர்களுக்கு நீர் பலத்தையும் சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தையும் பெருக பண்ணுகிற என் தேவனப்பா நீங்க. நீரை மதுரமாய் மாற்றினவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. தாயின் கற்பத்தில் என்னை உருவாக்கினவரே உமக்கு நன்றி. எஸ் டாடி அப்பா பிதாவே, எங்கள் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் எங்கள் பாவங்களை கார் மேகத்தைப் போலவும் அகற்றி விடுகிற தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உம்மிடத்தில் மனம் திரும்பி வருகிற உம்முடைய பிள்ளைகளை நீர் கட்டி அணைத்துக் கொள்ளுகிற தேவனாக இருக்கிறீங்க சுவாமி. இந்த நேரத்திலும் கூட ஒருவேளை குற்ற உணர்ச்சியாக, ஐயோ நான் பாவம் செய்து விட்டேனே, என் பாவம் எப்படி கழுவப்படும், எப்படி நான் அதிலிருந்து விடுதலையாக்கப்படுவேன், என்னை அந்த பாவம் குற்றப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்று சொல்லி அங்கலாய்த்து வேதனையோடு நிற்கிறவர்களுக்காக நான் செபிக்கிறேன் இயேசுவே. அப்பா பிதாவே, உன் மீறுதல்களை நான் மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார் மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன், என்னிடத்தில் நீ திரும்பு, உன்னை நான் மீட்டுக்கொண்டேன் என்கிற வார்த்தையின்படி ராஜா, இந்த நாளிலும் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிற பிள்ளைகளை நீர் மீட்டெடுக்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற இயேசுவே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒருவேளை இப்படிப்பட்ட பாவ சாப கட்டுகளிலே சிக்கியிருப்பார் என்று சொன்னார் அப்பா, ஜெபிக்கிறவருடைய பிள்ளைகளோ அப்பா, வாலிப பிள்ளைகளோ இயேசுவே உலக பாவத்தில் இச்சையில் விழுந்து கிடப்பாருங்கன்னு சொன்னார், இப்பொழுதே அவர்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. அவர்கள் பாவங்களை மன்னித்து நீர் அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தெய்வமாக இருக்கீங்க சுவாமி. உம்மிடத்தில் மனம் திரும்பி வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளுமே நீர் ஆசீர்வதிக்க விரும்புகிறீர். ஆமா ராஜா இயேசுவே, யாக்கோபே இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இதை கேட்கிற பிள்ளைகளை பார்த்து நீங்கள் சொல்றீங்க, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை, நான் உன்னை மறந்து போகிற தெய்வம் அல்ல என்று நீங்கள் சொல்றீங்கப்பா. ஆமா ராஜா, முற்று முடிய நடத்த வல்லமையுள்ள தெய்வமே, என் வாழ்க்கை எப்படி இருக்குமோ, எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று பயத்தில் இருக்கிற, எதிர்காலத்தை குறித்த பயத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். பயத்தின் ஆவி இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே வெளியேறட்டுமாப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலிருந்து பயத்தின் ஆவிகள், அது எப்படிப்பட்ட எந்த பயமாக இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தினாலே. பயம் என்பது அது தேவன் கொடுத்தது அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. அவரோ நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் மாறாக பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிற வார்த்தையின்படி இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே பயத்தின் ஆவிகள் முற்றிலுமாக நீங்கி போகட்டும். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுதே அப்பா, அந்த இருள் முற்றிலுமாக நீங்கி போவதாக இயேசுவின் நாமத்தினாலே. எஸ்டடி ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் புறப்பட பண்ணி அவைகள் எழுந்திராதபடி ஒருமித்து விழுந்து கிடக்கவும் ஒரு திரி அணைகிறது போல அவைகள் அணைந்து போக பண்ணுகிற கர்த்தர் நீர் பெரியவர் அப்பா. அமராஜா, சத்துருக்களை இமை பொழுதில் அவர்களை சிதறடிக்கிற தேவன் சுவாமி. எஸ்டடி ஒரு திரி அணைகிறது போல பிசாசின் கிரியைகளை நீர் அணைத்து போடக்கூடிய தெய்வம் அப்பா. அதன் கிரியைகளை நீர் முறியடிக்கிற தெய்வம் சுவாமி. இப்பொழுதும் இயேசுவின் நாமத்தினாலே பிசாசினால் அலைக்கழிக்கக்கூடிய, அலைக்கழிப்பில் இருக்கக்கூடிய, சிக்கி தவிக்கி நிற்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த சத்தத்தை கேட்கிற பொழுதே விடுதலை உண்டாகட்டும். இந்த அதிகாலையில் இந்த ஜெபத்தை இயேசுவே யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் மேலே இயேசுவே ஒரு தெய்வீக வல்லமை இப்பொழுது இறங்கட்டும் அப்பா. நான் நானே, என்னை அல்லாமல் வேற இரட்சகர் இல்லை என்று சொன்னீங்களே அப்பா. நீ தண்ணீரை கடக்கும் பொழுதும் நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடந்தாலும் நீ வேகாதிருப்பாய். காரணம், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று இந்த காலை வேளையிலும் இதை கேட்கிற பிள்ளைகளுக்கு நீர் வாக்கு கொடுக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. எஸ் டாடி. அமராஜா, மகத்துவமுள்ள தெய்வமே, எங்களை நேசிக்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. நீ என் பார்வைக்கு அருமையானபடியினாலே கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன். கிருபையுள்ள தெய்வமே அப்பா பிதாவே, இந்த நேரத்திலும் அப்பா பலவீனர்கள், அதாவது அப்பா வியாதியில் இருக்கிறவர்களுக்காக, வியாதியஸ்தர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். விசுவாசத்தோடு இயேசுவே முடக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிற மனிதர்கள் இப்பொழுது எழுந்து நடப்பார்களாக இயேசுவின் நாமத்தினாலே. ஆமாராஜா, இயேசுவை எழும்பி நிற்க முடியாத இருக்கிற அப்பா அந்த பாதங்களில் இப்பொழுது ஜீவன் உண்டாகட்டும்.
நான் பேசிக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அப்பா விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை கேட்கிற அப்பா பிள்ளைகளுடைய கால்களிலும் கரடுகளிலும் எலும்புகளிலும் நரம்புகளுக்குள்ளும் சதைகளுக்குள்ளும் உடைய வல்லமை இறங்கட்டும். உடைய வல்லமையுள்ள ரத்தம் அவர்களை விடுவிக்கத்தக்கதாக, விடுதலையாக்க பண்ணத்தக்கதாக அப்பா உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து எங்களை பாதுகாக்கிற தெய்வமே, இந்த நாள் ஒரு விசேஷித்த நாளாக இருக்கட்டும். இந்த காலை வேளை ஒரு விசேஷித்த காலை வேளையாக இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்கு இயேசுவே நீர் நித்தமும் அவர்களை மகா வறட்சியான காலத்திலும் கூட அற்புதமாய் நடத்தக்கூடிய உன்னதமான தெய்வமாய் நீர் இருக்கிறீங்க சுவாமி. ஒருவரையும் புறம்பே தள்ளாதவரின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அளவில்லாத உம்முடைய கிருபையும் சமாதானமும் இந்த காலை வேளையை கேட்கிற ஒவ்வொரு மேலும் இறங்குவதற்காக நன்றி. மருத்துவமனையில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒரு மாபெரும் விடுதலை உண்டாகட்டும், வியாதியிலிருந்து விடுதலை உண்டாகட்டும். அமராஜா மருத்துவர்களை காட்டிலும் பெரிய மருத்துவர் நீங்கப்பா. அமராஜா இயேசுவே, நீங்கள் சொன்னீங்கன்னா நிற்குமே சுவாமி. அமராஜா அப்பா பிதாவே, உம்முடைய வார்த்தை வல்லமை உள்ளது. அமராஜா, உம்முடைய வார்த்தை வனாந்தரத்தை அதிர பண்ணுகிறது. எஸ்டடி எஸ்டடி மகத்துவமுள்ள தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் அளவில்லாத உம்முடைய கிருபை இந்த காலை வேளையில் ஒவ்வொரு மேலும் ஊற்றப்படுவதற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா. பிரிவினை ஆவிகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். கணவன் மனைவி பிரிவினைகள் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே மாறட்டும். கணவன் மனைவி ஒன்று சேர்வார்களாக. ஒருவருக்காக ஒருவர் பேசி, ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து, ஒருவரை ஒருவர் நேசிக்க நீர் உதவி செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த ஜெபத்தை எந்த தேசத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி அப்பா, தேசத்தை விட்டு அப்பா வெளியே இருக்கிறவர்களுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் அற்புத அடையாளங்கள் நடப்பதாக சுவாமி, அதிசயங்கள் உண்டாகட்டும். ஆமா ராஜா இயேசுவே, வேலை ஸ்தலங்களில் உயர்வுகளும் மேன்மைகளும் உண்டாகட்டும். இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அதிகம் அதிகமாய் அப்பா உம்முடைய கிருபை வெளிப்படட்டும் அப்பா. தெய்வ சமாதானம் அவர்களை ஆளுகை செய்யட்டும் சுவாமி. எங்கள் ஜெபங்களை கேட்டு பதில் தரக்கூடிய தெய்வமே, எல்லா பிசாசின் கிரியைகளும் கட்டுகளும் இப்பொழுது அறுபட்டு போகட்டும். இந்த ஜெபத்தை இந்த நாளில் நான் முதலாவது கேட்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். தொடர்ந்து இயேசுவே இந்த ஜெபத்தில் பங்கெடுத்து மாபெரும் எழுப்புதலுக்கு நேராக, அதாவது இயேசுவே மனிதர்களுக்குள் அற்புத அடையாளத்தோடு கூட இயேசுவே நீர் செய்து உம்முடைய பிள்ளைகளை பிரமிக்கச் செய்து அதிசயமான பெரிய காரியங்களை நீர் செய்ய திட்டம் வைத்திருக்கிறீர். ஆமா ராஜா இயேசுவே, இப்பொழுதும் உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம் அப்பா. எங்களை நோக்கி பாருங்க கர்த்தாவே, எங்களை நோக்கி பாருங்க. எங்கள் மேல் மனதுருக்கமாக இரும் அப்பா. எஸ்டடி ஒருவேளை நாங்கள் உமக்கு விரோதமாக பாவம் செய்தாலும் எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான தெய்வம் நீங்கப்பா. எஸ்டடி எஸ்டடி நன்றி இயேசுவே. இப்பொழுதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் மீண்டுமாய் ஜெபிக்கிறேன். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். என்னோடு கூட சேர்ந்து ஜெபத்தில் பங்கெடுக்கிற ஒவ்வொருவருக்காக நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன் அப்பா. குடும்பங்களிலே சமாதானம், பிரிந்து போன பிள்ளைகள் மீண்டும் வந்து சேரட்டும் அப்பா. பெற்றோரை விட்டு சென்ற பிள்ளைகள் மறுபடியும் இயேசுவே தங்கள் பெற்றோரை தேடி வர கர்த்தராகிய நீர் இந்த நாளில் உதவி செய்வீராகப்பா. முதிர் வயதிலும் கனிகளை தந்து புஷ்டியாயிருக்க பண்ணக்கூடிய தெய்வம் அப்பா நீங்கள். உங்கள் பலத்தால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் நீர் இடைவிடுவீராக சுவாமி.
மகத்துவமுள்ள தெய்வமே, உன்னதமானவரே, அதிசயங்களை செய்கிறவரே, மகா பெரியவரே, உன்னதரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. எங்கள் அன்பு நேசரே, இப்பொழுதும் இந்த நேரத்திலும் கூட இதை கேட்கிற ஒவ்வொரு மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்குவாராக, வல்லமையாய் அவர் வெளிப்படுவாராகப்பா. ஆமா ராஜா, எங்கள் அழைத்த நீர் உண்மையுள்ளவராக இருக்கிறீர். தெய்வ சமாதானம் இப்பொழுதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும் அது நிரப்பட்டும். ஆமாராஜா, குடும்ப உறவுகள் மீண்டும் ஒன்று சேரட்டும். தேவையில்லாத பழக்க வழக்கத்தில் கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கிற ஒவ்வொருக்காக நான் செபிக்கிறேன் அப்பா. எஸ் டாடி, அவர்கள் இதிலிருந்து விடுதலையாக நீர் உதவி செய்வீராக அப்பா. பிதாவே, என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை சுவாமி. பலன் உள்ளவனாகிலும் பலன் அற்றவனாகிலும் உதவி செய்வது என்பது என் தேவனுக்கு இது பிரியமானது, அவருக்கு லேசான காரியம். எஸ் டாடி, அப்பா பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தேவ சமாதானம் இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் மீண்டுமாய் ஆளுகை செய்யட்டும் என்று சொல்லி ஆசீர்வதித்து உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.